சார் வணக்கம் கண்ணு. வணக்கம் வணக்கம்.
சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம் கண்ணு.
நல்லா பாத்துக்கிறாங்களா உங்களை?
நல்லா பாத்துக்கிறாங்க, எந்த குறையும் இல்லை.
நல்லா பாத்துக்கிறாங்களா? சரிங்க. உங்களெல்லாம் பாக்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கு.
சரி சரி கண்ணு.
சரிங்க பாட்டி, சந்தோஷம். நீங்க இந்த அளவுக்கு ஒரு எல்லாரும் பார்க்கும்போது உற்சாகமா ஒரு சந்தோஷமா பேசுறதே ஒரு ஆனந்தம் இல்லையா?
ஆமாம்மா, ஆமாங்கம்மா.
அப்படி ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ம் கொஞ்சம் ம் போதுங்க போதுங்க போதுங்க. பிரதீபா கோபிநாத்துங்க.
ஆமா.
ஓகேவாண்ணா?
ம்.
ம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று இனிய பிரதீபா கோபிநாத் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அட்சயம் அறக்கட்டளைக்கு இரவு நேரம் உணவளித்திருக்கிறார்கள். அவர்களும் அவரது குடும்பமும் உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் பல்லாண்டு வாழ்கின்று அட்சயம் அறக்கட்டளை சார்பாகவும் முதியோர்கள் சார்பாகவும் ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம். வாழ்க வளமுடன்.
நன்றி.
நீங்கள் அப்படியே ஸ்வீட் வைங்க அண்ணா. ஆ
என்னங்க?
இருங்க, வாங்க வாங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க.
சார், நாங்கள் இது வச்சோம். நீங்கள் என்ன பொங்கல் எதுவும் பரவாயில்ல, வாங்க.
போதுங்க.
என்னது கொஞ்சம் கொஞ்சம்
மாப்பிள மாப் போதும் இந்த அளவு போதும்.
போதும். கொஞ்சமாக வையண்ணா.
கொஞ்சம் தான்.
தோன்றையா போதும். ம் ம் ம்.
வாழ்க வாழ்க.
சட்னி.
இந்த ஃபேனை போட்டு விடுங்க.
தீபாவளி ட்ரெஸ் இல்ல, பழைய ட்ரெஸ் தான். குட்டியாயிட்டேன் அதனால.
ம்.
அந்த சைடு இருக்க போது சுவிட்ச், அப்ப சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு பாரு. அங்க இருக்கு. அத போடு, ஓடு. போட்டுதான் இருக்கா? கண்ணு தெரியாம இருக்கு. அப்ப செத்துருச்சா?
சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுடைய பேத்தி தான் நான். நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? ஆ? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். சரிங்களா?
குடும்பத்தோட சேமமாக நலமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்,
நாங்களும் நீங்க நல்லா நீங்க ஆரோக்கியத்தோட இருக்கணும். நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க.
சீரும் சிறப்புமாக இருக்கணும். ம். ஈரோடுங்களா?
ஆமாங்க, இதாங்க சிவகிரி தானுங்க.
அடிக்கடி வாங்க.
வரேங்க, வரேங்க, அடிக்கடி வரேன்.
கண்டிப்பா ஒரு நாள் டீமோட கூட வாங்க.
நன்றிங்க.
போயிட்டு வாங்க.
சரிங்க, சரிங்க.
நிச்சயமா.
ஆ.